Hello friends, Aha கல்யாணத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது நம்ம மகா வந்து ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. நம்ம சூர்யா பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க. எப்படியோ நம்ம அப்பாவாக போகிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இன்னுமே மகாவுக்கு தெரியல. இருக்கட்டும், அவள் ஒரு தவிப்போடே இருக்கட்டும், வீட்டுக்கு போனதும் அவள் ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்றாங்க. அங்கேருந்து சாமியார் இருந்துட்டு மகாவை பார்த்ததுமே, இங்கே பாருமா, உன் முகத்தை பார்த்தாவே உனக்கு இல்லை ஒரு ஏதோ ஒரு சங்கடம் இருக்குன்னு எனக்கு தெரியுது. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரத்தில் உனக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் தெரிய போகுது. அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிய வந்துருமா. நீ வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிற. இனி உனக்கு மேலும் மேலும் வெற்றி மட்டும்தாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாமியார் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே மகா இருந்துட்டு, சூர்யா என்ன இவர் பாட்டுக்கு வந்தார், என் முகத்தை பார்த்தாரு, அவர் பாட்டுக்கு என்னென்னமோ சொல்லிட்டு போய்கிட்டே இருக்காரு. நானே நெகட்டிவாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன். இந்த மாதிரி டைமில் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இந்த சாமி, இந்த சாமியார், இந்த ஜாதகம் எல்லாமே பொய் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மகா, அதுலேயுமே உண்மையும் இருக்குது பொய்யும் இருக்குது. ஆனால் அவர் உண்மையை தான் சொல்லிட்டு போகிறாருன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சூர்யா பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ தான் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுமே அவ்வளோ ஒரு வருத்தத்தோடு வரேன். ஆனால் உங்களுக்கு அந்த ஒரு வருத்தன்றது கொஞ்சம் கூட இல்லவே இல்லைல்ல, சந்தோஷமாக இருக்கீங்க போல். அப்போது நீங்கள் சந்தோஷமாக தான் இருப்பீங்க போல். ஆனால் நான் தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்குள்ளே எவ்வளோ வேதனை இருக்குன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வாங்க போகலாம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம மகாவும் சூர்யாவும் வீட்டுக்கு போனதுமே அங்கே மேலே தாளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பலூன்ஸு கலருன்னு சொல்லிட்டு அவ்வளோ அப்படியே திருவிழா மாதிரி அங்கே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க நம்ம தாத்தா. அதெல்லாம் பார்த்ததுமே நம்ம மகாவுக்கு ரொம்பவே குழப்பமாக இருக்குது. என்ன இது, என்ன ஃபங்க்ஷன் நம்ம வீட்டில் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. சூர்யா என்ன நடக்குது, நமக்கு தெரியாமல் அப்படி என்ன ஃபங்க்ஷன் இருக்க போகுது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லுவோம். நடுமகா உள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா வந்து மகாவை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டில் உள்ள மொத்த பேரும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம மகாவுமே உள்ளே போகிறாங்க. இப்போது மகா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த இவங்க சூர்யா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு மகா, நீ அம்மாவாக போகிற, டாக்டர் நான் உள்ளே போனதுமே நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மகா அவ்வளோ ஒரு சந்தோஷப்படுறாங்க. என்னங்க நீங்கள் அப்போது என்கிட்ட அந்த விஷயத்த அப்போவே சொல்லியிருக்கலாம்ல, நானும் சந்தோஷமாவது வந்திருப்பேன். நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன்னு எனக்கு தானே தெரியும். உங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லைல்ல. சரிங்க, எப்படியோ ஒன்று சந்தோஷமான விஷயந்தான், ஆனால் அங்கேயே சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும், நானும் சந்தோஷமாக வந்திருப்பேன்ல. இங்கே பாரு மகா, உன்னை அதாவது அங்கே சொல்லியிருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்ப தான், ஆனால் அதை விட இது ஒரு உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கும்ல, என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நினைவாக இருக்கும். அதனால தான் இப்படி நான் ஒரு ஏற்பாடு பண்ணேன். சரி மகா, இப்போது நீ ஹாப்பி தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதை விட வேறு சந்தோஷம் வேறு எதுவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? அப்படி எதுவுமே கிடையாது. எனக்கும் குழந்த பிறக்க போகுது, நம்மளை நம்பி ஒரு உயிர் இந்த உலகத்துக்கு வரப்போகுதுங்க. அதை நம்ம எப்படியெல்லாம் பார்த்துக்கணும், அது வந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயம் மாறுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு கூட எனக்கு தெரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா அவ்வளோ ஹாப்பியாக சூர்யாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோடீஸ்வரி இருந்துட்டு, மகா இனிமே நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலுமே நமக்கு குழந்தைன்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதை பார்த்தா எல்லா கஷ்டமும் மறைஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்ப மகா, நீ எதை நினச்சி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் கோவிலில் சாமியார் சொன்ன விஷயம் நம்ம மகாவுக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏங்க அந்த சாமியார் கரெக்டாக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க போல், எனக்கு இனி நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ஐஸ்வர்யா ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அவங்க மாமியாருக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. இந்த சனியனை எப்படியாவது துரத்தி அடிக்கலான்னு சொல்லி நினச்சா, ஆனால் இது நம்மளை விட்டு போகிற மாதிரி இல்லை. அம்மா பேசாமல் அந்த ஐஸ்வர்யாவை கொன்று போட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இருடா பொறுமையாக இரு, அவளை எப்படியாவது வெளியே அனுப்பிடலாம், அப்படியே முடியல அப்படின்னா நீ சொன்ன மாதிரி அந்த ஐஸ்வர்யாவை மேல் உலகத்துக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஐஸ்வர்யா வந்து இங்கே கௌதமும் அவங்க அம்மாவும் நின்றுக்கிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வெறுப்பாக்கணும் அப்படின்றதுக்காக நல்லா டிவியில் சாங்ஸ் வச்சு நல்லா சத்தமாக வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே கௌதம் இருந்துட்டு, ஏ ஐஸ்வர்யா எதுக்காக இப்போது அவ்வளோ சத்தமாக வைக்கிற, காதே கிளிற மாதிரி இருக்குது, சவுண்டை கம்மி பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் கம்மி பண்ண மாட்டேன், எனக்கு பாட்டு கேட்கணும் போல இருக்குது, அது மட்டும் இல்லாமல் சத்தமாக கேட்கணும்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஐஸ்வர்யா. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கௌதமுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பயங்கரமாக கடுப்பாகுது. அப்போ தான் லைட்டாக நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது. என்ன நார்மலாக எப்போவுமே எப்போயாவது ஒரு டைம் வயிறு வலிக்கும், வயிறு வந்து வளர்கிறதுனால வலிக்க தான் செய்யும்னு சொல்லி டாக்டருமே சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி வலி தெரியலையே, ஒரு மாதிரி கீழே அடி வயிறில் ரொம்பவே வலிக்குதே, ஐயோ வலி தாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இருக்க நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வயிறு வலி அதிகமாக ஆகுது. அதுக்கப்புறம் இங்கே கௌதம் கிட்ட, கௌதம் என்னால் பக்கம் எந்திரிச்சு கூட உட்கார முடியல, எந்திரிச்சும் நிற்க முடியல, அந்த அளவுக்கு இடுப்பும் வயிறும் பயங்கரமாக வலிக்குது, தயவு செஞ்சு என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, கெஞ்சுறாங்க. இப்போது கௌதமுக்கு ஒரு ஐடியா வருது. ஓ உனக்கு பிரசவ வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சா, சரி பிரசவ வலி வந்து இங்கே சாவு, பக்கம் கூட நகர முடியாமல் நான் உன்னெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிகிட்டே போக மாட்டேன்டி அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஐஸ்வர்யா ரொம்பவே கெஞ்சுறாங்க, ப்ளீஸ் கௌதம் தயவு செஞ்சு என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ, எனக்கு என்னமோ பிரசவ வலி மாதிரி தான் தோணுது, இந்த மாதிரி வலி எப்போவுமே எனக்கு வலிச்சதே கிடையாது, இது வரைக்கும் வந்ததும் கிடையாது, ப்ளீஸ் கௌதம், இந்த டைமில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறது தான் சேஃப்டி, ப்ளீஸ் கௌதம் என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே நம்ம கௌதம் இருந்துட்டு, அம்மா இவ இப்படி செத்து கிடக்கட்டும் வாம்மா, நம்ம எங்கேயாவது வெளியில் போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌதம் நம்ம ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகாமல் ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டோரையும் லாக் பண்ணிவிட்டு சாவியுமே கூடவே எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே நம்ம ஐஸ்வர்யா வலியில் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பக்கம் கூட எந்திரிச்சு உட்கார முடியல, நடக்க முடியல, அந்த அளவுக்கு பெயின் அதிகமாக இருக்குது அவங்களுக்கு. ஐயோ என்ன பண்ணுறது, இப்போதைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறது தான் ரொம்பவே கரெக்டு. இந்த கௌதமும் நம்மளை இப்படி கைவிட்டுட்டானே, சரி நம்ம அக்காவுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த ஃபோனை எடுத்து நம்ம மகாவுக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே மகா வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க இல்லையா, அதனால் வீடே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. நம்ம கோடீஸ்வரி கேசரி செஞ்சுருக்காங்க, எல்லாருக்குமே கேசரி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மகாவுக்குமே ஊட்டி விட்டுருக்காங்க. இப்படி சந்தோஷமாக அவங்க வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஃபோன் வரதை கூட அவ்வளோவா நம்ம மகா வந்து கவனிக்கிறதில்ல. திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறாங்க நம்ம ஐஸ்வர்யா மகாவுக்கு. ஆனால் மகா கால் அட்டன் பண்ணுறதுவே பண்ணுறதில்ல. இங்கே ஐஸ்வர்யாவுக்கு இருக்க இருக்க பெயின் அதிகமாக தான் ஆகிக்கிட்டே இருக்குது. ஐயோ என்ன பண்ணுறது, குழந்தைக்கும் எனக்கும் ஏதாவது ஆபத்து வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது, குழந்த நல்லபடியாக பிறக்கணும், நம்ம கையில் அந்த குழந்தைய எடுத்து பார்க்கணும், ஐயோ இப்போதைக்கு நம்ம யாரை கூப்பிட முடியும், அக்காவும் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டைம் ட்ரை பண்ணுறாங்க. அப்போ தான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி வந்து ஃபோனை எடுத்துகிட்டு வந்து மகா கிட்ட கொடுக்குறாங்க. மகா வந்து பார்த்துட்டு ஐயோ ஐஸ்வர்யா அக்கா தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்கா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே உடனே இங்கே நம்ம ஐஸ்வர்யா பயங்கரமாக வலிக்கு துடிக்கிறாங்க. மகா எனக்கு பிரசவ வலி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், ரொம்பவே வயிறும் இடுப்பும் வலிச்சுக்கிட்டே இருக்குது, சீக்கிரமாக வா, அந்த கௌதம் கிட்ட ஹெல்ப் கேட்டதுக்கு அவன் என்னை வீட்டிலேயே லாக் பண்ணிவிட்டு எங்கேயோ போயிட்டான், தயவு செஞ்சு சீக்கிரமாக வா மகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மகா வந்து ரொம்பவே பதறி போயிடுறாங்க. வீட்டில் உள்ளவங்ககிட்ட எல்லாருக்கிட்டுமே சொல்லிவிட்டு சூர்யாவை கூட்டிக்கிட்டு ரொம்பவே வேகமாக வராங்க. அதுக்கப்புறம் ஒரு கார் புக் பண்ணி எங்கள் ஐஸ்வர்யாவை ஒரு வழியாக ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம மகாவும் சூர்யாவும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. இங்கே ஐஸ்வர்யா வலியில் பயங்கரமாக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோடீஸ்வரி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயோ தன்னோட பொண்ணுக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகணும், குழந்தைக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிறாங்க. மகாவுமே ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. சூர்யா இருந்துட்டு, இங்கே பாரு மகா, நீ பதட்டப்படாத, கண்டிப்பாக குழந்தை நல்லபடியாக பிறந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக டெலிவரி முடிஞ்சாச்சு. நம்ம ஐஸ்வர்யாவுக்கு பொம்பளை குழந்தை பிறந்திருக்கு. எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நம்ம மகா கையில் தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து மயக்கத்தில் இருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்காங்க, குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா லைட்டாக அதாவது அவங்களுக்கு மயக்கம் தெளியுது, கண்ணை விழிச்சு பார்க்குறாங்க. உடனே மகா பக்கத்தில் வந்து, இங்கே பாருக்கா உன்னுடைய குழந்த முத முதல்ல நான் தான் தூக்குனேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக நம்ம மகா வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம ஐஸ்வர்யாவுக்கு ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருக்குது. இந்த கௌதம் வந்து ஒரு வேளை நல்லவனாக இருந்திருந்தா நம்ம ஐஸ்வர்யாவோட வாழ்க்கையுமே நல்லா இருந்திருக்கும். இப்போது குழந்த பிறக்கிற டைமில் அவங்களையும் கூட இருக்கணும். அதாவது எந்த ஒரு பொண்ணுக்குமே டெலிவரி டைமில் தன்னோட புருஷன் கூட இருக்கணும், குழந்தைய அவர் தூக்கணும்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும். அப்படி ஒரு ஃபீலிங் வந்து நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்துருச்சு. ஒரு மாதிரி கண் கலங்கிடுறாங்க. இருந்தாலும் வேறு வழி இல்லை, அந்த கௌதம் அயோக்கியன், அவனை எப்படியாவது திருத்தணும் அப்படின்ற ஒரு யோசனைக்கு போயிடுறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி தெரிவிங்க, கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.